தேனி கலெக்டர் அலுவலகத்தில் 29ஆம் தேதி பகல் 1 மணி அளவில் மாணிக்காபுரம் ஊர் கிராம பொதுமக்கள் சார்பில் கலெக்டரிடம் கோரிக்கை மனு வழங்கினர். தேனி மாவட்டம் காமராஜபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட மாணிக்காபுரம் ஊர் கிராம பொதுமக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கலெக்டர் ரஞ்சித் சிங்கிடம் கோரிக்கை மனு வழங்கினர். இவர்கள் வழங்கிய அந்த மனுவில் முல்லைப் பெரியாறு குடிநீர் தங்களுக்கு வேண்டும் என வலியுறுத்தி இருந்தது. இது குறித்து அவர்கள் கூறுகையில், தங்கள் கிராமத்தில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்ற நிலையில் தங்கள் ஊர் வழியாக முல்லைப் பெரியாறு செல்கிறது. ஆனால் இதுவரை முல்லைப் பெரியாறிலிருந்து தங்களுக்கு எந்த பயன்பாடும் இல்லை. எனவே முல்லைப் பெரியாறு நீர் தங்களுக்கு வழங்கிட மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், தற்போது வழங்கி வரும் உப்பு தண்ணீர் பொதுமக்களிடம் பெரும் தொற்றுநோய்கள் ஏற்பட்டு வருகின்ற நிலையில் முல்லைப் பெரியாற்றிலிருந்து வருகின்ற நீர் குடிநீராக தங்களுக்கு வழங்கும் பட்சத்தில் பல்வேறு பயன்பாட்டிற்கு பொதுமக்கள் பயன்படுத்தும் நிலை ஏற்படும் வாய்ப்புள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம் முல்லைப் பெரியாறு நீரை மாணிக்காபுரம் கிராமத்திற்கு வழங்கிட உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங்கிடம் மனு வழங்கியதாக தெரிவித்தனர்.